வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் சமூக ஆர்வலர் பசுமை சீனிவாசன். ஒரு முக்கியமான பதிவு. திமுக தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் மின்கட்டணம் எடுக்கும் முறையை ஆட்சிக்கு வந்தவுடன் அமல்படுத்துகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கடைசி ஆண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போது கூட அவர்களுக்கு மனம் வரவில்லை. அதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வீடு மற்றும் கடை நிறுவனங்களில், தொழிற்சாலைகளில் மின் மீட்டரை மாற்றியமைக்க வேண்டும் என கடந்த 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறேன். காரணம், அந்த மின் மீட்டரில் எவ்வளோ ரூபாய்க்கு ஓடியது என ரூபாய் வடிவில் காட்ட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டால் எவ்வளோ அளவு, எவ்வளோ அதுக்குண்டான ரூபாய் எவ்வளோன்னு தனியாக காட்டும். ஆனால் மின் மீட்டரில் வந்து அப்படி இல்லை. மின் மீட்டரில் வந்து எவ்வளோ ஓடிச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க குறிக்கிறத நம்ம கட்டுறோம். யார் இதை கணக்கு எடுத்து பார்க்குறதில்ல. ஆக இப்போது உதாரணத்துக்கு வந்து இப்போ 100 யூனிட் தாண்டுது. அப்போது ஒரு 2 ரூபா எக்ஸ்ட்ரா வருதுன்னா அதுக்கு 100 ரூபா சேர்த்தி போட்டால் கூட அது 2 ரூபான்னு போட மாட்டாங்க. அது 100 ரூபான்னு சேர்த்தி போட்டால் கூட நமக்கு தெரியாது. இப்போது 18,000 ரூபா வர இடத்துல 24,000 ரூபா போட்டால் கூட நம்ம அதை எழுதிட்டாங்க, கட்டிடுறோம், அவ்வளோதான். யார் இதை கணக்கிட்டுலாம் போட்டு பார்க்குறது இல்லை. அப்போ தமிழகம் முழுவதும் இதுபோல் நிறைய வந்து மின் மீட்டர்களில் வந்து அதாவது வந்து ரகசியமான முறையில் கூட அவங்க சேர்த்தி வாங்கினாக்க இது யாருக்கு தெரிய போகுது? ஆக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எல்லா மின் மீட்டரையும் மாற்றி என்னோட வீட்டில் இவ்வளோ தான் யூனிட் ஓடிச்சா அதுக்கு ரூபாய் எவ்வளோன்னு நம்ம மீட்டர்லேயே காட்டணும், ரூபாய் வடிவில் காட்டணும். அப்படி காட்டினா தான் நம்ம ஒரு நமக்கே தெரியணும். டெய்லி போய் பார்த்தா இன்றைக்கி இவ்வளோ ரூபாய்க்கு ஓடிது, இவ்வளோ ரூபாய்க்கு நமக்கே தெரியணும். எவ்வளவோ டெக்னாலஜி இந்த உலகத்தில் வளர்ந்துடுச்சு. ஆனால் இது இன்ன வரைக்கும் இதை இன்னும் அந்த காலம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதனால் நமக்கு என்னென்னா, நம்ம எவ்வளோ மீன் யூஸ் பண்ணுறத நமக்கே அது தெரிய வரணும். அதை பூரா மாற்றி அமைக்கணும், ரூபா வடிவில் காட்டணும். அப்படி காட்டினா தான் அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மின்சாரத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆகையால் தமிழக அரசு மின் வாரியத்துறை வந்து போர்க்கால அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மீட்டரும் மாற்றிவிட்டு ரூபாய் வடிவில் ரூபாயை காட்டுகின்ற வகையில் எவ்வளோ தொகை ஓடுகிறது என்று காட்டும் வகையில் மின் மீட்டரை மாற்றி அமைக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆகையால் இது மக்களுக்கும் பேருதவியாக அமையும். இல்லை என்றால் அவர்கள் எவ்வளவு போட்டாலும் நாம் கட்ட வேண்டிய நிலையில் உள்ளது. சாதாரணமாக சில பேர் சொல்கிறார்கள், 400 ரூபாய் கட்டி கொண்டு வந்தேன், இப்போது 3000 கட்டுகிறேன், 1000 ரூபாய் கட்ட இடத்துல 10,000 கட்டுகிறேன் என்று கூறுகிறார்கள். ஆகையால் மக்களுக்கு அச்சமாக உள்ளது. இதை போக்கும் வண்ணம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பிலும் உலக பசுமை பாதுகாப்பு கட்சியின் சார்பிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அதேபோல் மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.